Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. ஆமென். மீண்டும் ஒரு நாளை தந்து ஆமென் கர்த்தரை துதிக்கும்படியாக நன்றி செலுத்தும்படியாக கர்த்தர் அழைத்து வந்திருக்கிறார். ஆண்டவருக்கு நன்றி செலுத்துங்கள். Praise the Lord. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். சங்கீதக்காரன் இப்படி சொல்லுகிறார். 52ஆம் சங்கீதம் 8ஆம் வசனம், நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தைப் போல் இருக்கிறேன். நானும் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவ மரத்தைப் போல் இருக்கிறேன். எப்பொழுதும் கர்த்தருக்கேற்ற ஆமென் அந்த ஒலிவ மரம் எப்பொழுதும் காய்ந்து போவதே இல்லை, எப்பொழுதும் பசுமையாக இருக்கும். ஆமென். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? அவரையே நம்ம சார்ந்திருக்கிறது. ஒரு பழைய பாடலை பாடி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். ஆண்டவரை துதித்து பாடலாம். உந்தன் சுயமதியே நெறியன் துகந்து சாயாதே, அதில் நீ மகிழ்ந்து மாயாதே, அதில் நீ மகிழ்ந்து மாயாதே. உந்தன் சுயமதியே நெறியன் துகந்து சாயாதே, அதில் நீ மகிழ்ந்து மாயாதே, அதில் நீ மகிழ்ந்து மாயாதே. இந்த பாடல் என்ன சொல்லுது? இந்த வரிகள் என்ன சொல்லுகிறது? இந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், நாமல்ல நம்முடைய சுயம் எல்லாவற்றையும் செய்துன்னு சொல்றதுக்கு இல்லை, கர்த்தரை செய்தார். நான் தேவனுடைய ஆலயத்தில் பச்சையான ஒலிவு மரத்தை போல் இருக்கிறேன். எப்படி நாம் ஒலிவு மரத்தை போல் இருக்க முடியும்? அதற்கு ஓசியா தீர்க்கதரிசி 14ஆம் அதிகாரத்தில் இப்படியாக எழுதுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. எப்படி எழுதுகிறார் பாருங்க. ஓசியா 14:5-6 நான் வாசிக்கிறேன். நான் இஸ்ரவேலுக்கு பனியைப் போல் இருப்பேன், அவன் லீலி புஷ்பத்தைப் போல மலருவான், லீபனோனைப் போல் வேரூன்றி நிற்பான், அவன் கிளைகள் ஓங்கி படரும், அவன் அலங்காரம் ஒலிவு மரத்தினுடைய அலங்காரத்தைப் போலவும் அவனுடைய வாசனை லீபனோனுடைய வாசனை போலவும் இருக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் கிளைகள் ஓங்கி படரும். சுயத்தை நம்பி சார்ந்திருந்தனா படராது. ஏன் ஞானம் பெருசு அப்படின்னு நினச்சிருந்தேன்னா அது விருத்தி ஆகாது. ஆனால் கர்த்தருடைய ஆலயத்தில் நாட்டப்பட்டவர்களாய், கர்த்தருடைய தோட்டத்தில் நாட்டப்பட்டவர்களாய், அவர்கள்தான் ஒலிவு மரத்தைப் போல எப்பொழுதும் பசுமையாக இருப்பார்கள்.
எப்பொழுதும் அங்கே இலை உதிர்வதே இல்லை. அப்படின்னா யோசித்து பாருங்களேன், ஒரு மரத்தில் இலையே உதிர்றதில்லைன்னா எவ்வளவு பார்க்குறதுக்கு எவ்வளோ க்ளூமிங்காக இருக்கும், எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கும். அவனுடைய கிளைகள் ஓங்கி படரும். அவன் அலங்காரம் ஒலிவு மரத்தினுடைய அலங்காரத்தைப் போலவும் அவனுடைய வாசனை லீபனோனுடைய வாசனை போல இருக்கும். உங்களுடைய வீட்டில் அப்படி லீபனோனுடைய வாசனை உண்டாகும். உங்களுடைய வீட்டில் ஆமென் அலங்காரம் ஒலிவு மரத்தின் அலங்காரமாக இருக்கும். அது சுகந்த வாசனை கொடுக்கும். அந்த கிளைகள் ஓங்கி படரும். ஆம், நீங்கள் இஸ்ரவேலின் சந்ததி. ஆண்டவர் உங்களை கைவிடுவதில்லை. விசுவாசத்தோடு ஆண்டவரே, நான் என் பலத்தை சார்ந்தல்ல, உம்மையே சார்ந்திருக்கிறேன் அன்று அறிக்கை செய்யுங்கள். ஆண்டவர் நம்மை பலப்படுத்துவார், காரியங்களை வாய்க்க செய்வார். ஜெபிக்கலாமா? பரலோக தகப்பனே, நாங்கள் உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, லீபனோனுடைய வாசனை போல இருப்பேன் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. ஆண்டவரே, இஸ்ரவேலுக்கு பனியைப் போல இருந்து ஆண்டவரே லீலி புஷ்பத்தை போல, ஆண்டவரே லீபனோனை போல அவன் வேரூன்றி நிற்பான் என்று சொல்லப்பட்டிருக்கிற அந்த ஆசீர்வாதம், அந்த நன்மை உங்களுடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் உண்டாகட்டும். கர்த்தர் அதை செய்வீராகப்பா. எங்களுடைய சுயத்தினால் அது நடக்காது, எங்களுடைய பலத்தினால் அது நடக்காது, எங்களுடைய சாதுரியத்தினால் அது நடக்காதப்பா. நீரே செய்கிறவர். ஆண்டவரே, உம்முடைய பலன் எங்களுக்கு உண்டாகட்டும், உம்முடைய கிருபை என்னில் எங்களில் பெருகட்டும். இம்மட்டும் எங்களை அழைத்து வந்தவரே, உமக்கு நாங்கள் நன்றி நன்றி என்று சொல்லுகிறோம்ப்பா. நன்றி செலுத்துகிறோம். நீரே பலப்படுத்தும். உங்களுடைய வாசனை எங்கும் ஆண்டவரை பிரவாகிக்கட்டும். ஆமென், ஆமென். கர்த்தர் நீர் அப்படி உம்முடைய பிள்ளைகளை நடத்துகிறதற்காக ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் அப்பா. அவர்களுடைய கிளைகள் ஓங்கி படரட்டும், அவர்கள் செழிக்கட்டும். இலை உதிராதிருக்கிற நாட்களை உம்முடைய பிள்ளைகளுக்கு தாரும். கர்த்தர் அப்படி செய்வீராக. நீர் அப்படி நடத்துகிறதற்காக நன்றி, நன்றி அப்பா. அவருடைய எல்லைகளிலே அந்த வாசனை, அந்த ஆசீர்வாதம் நிறைவாயிருக்க நான் ஜெபிக்கிறேன். தொடர்ந்து வழி நடத்தும். இம்மட்டும் நீர் நடத்தினீர், உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரம் அப்பா. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். Thank you. God bless you.